ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் சார் சிஎம் ஆவா தமிழ்நாடு?
நிச்சயமாக நல்ல கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான் சிஎம் அவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலகம் அழியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி சார் நடக்கும்?
ரஜினிகாந்த் என்பவரே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாரு. அவருக்கு மேலே இவங்கெல்லாம் நான் தெரியாமல் கேட்குறேன். இல்லை, விஜய் பொறுத்த வரைக்கும் சைலண்டானவர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பொடிப்பை அவரெல்லாம். ஒரு கட்சி ஆரம்பித்த உடனே வந்து நம்ம அமைச்சராகலாம், அது அதெல்லாம் ரொம்ப சிரமம். அதுக்கெல்லாம் ரொம்ப பாடுபடணும். இன்னும் இன்னும் சிரமப்பட்டால் வரலாம். திராவிட முன்னேற்ற கழகம் வரும்பொழுது என்ன சொன்னாங்க? ஜெயிச்சு வரும்போது நீட்டை ஒழிப்போம்னா முதல் கையெழுத்து.
முதல் கையெழுத்து நீட்.
அப்போ அது இது வரைக்கும் அவர்களுக்கு வந்து கையெழுத்து போட தெரியலையா?
சீமான் அவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, வரவே முடியாது. சும்மா சார், சும்மா கத்தி பேசுனாலும் ஓட்டு விழுகாதுங்க, விழுகவே விழுகாதுங்க. சீமான் நிலைமை அதுதான். கூட்டணி வைக்கலாம், தனித்து வரவே முடியாது. சும்மா நான் தமிழர், நீ தெலுங்கரு, நீ இந்திக்காரரு, இதெல்லாம் சும்மா டக்கால்ட்டி.
யார் வேணா வாழலாம், நான் தான் ஆளுவேன் அப்படின்னு சொல்லுவார் சீமான்.
யார் அது? அது சினிமா வசனம் பேச பேச சினிமாவுக்கு நல்லா கை தட்டுவாங்க.
சிட்டி பாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பெரும் மதிப்பிற்குரிய திரு anu mohan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு சார். நம்மளோட மாநிலத்தை எதிர்பார்த்து வந்திருக்காரு. அது சரியா அமையுமா சார் அந்த நடிகருக்கு?
அதெல்லாம் எடுத்தோன்னு நடக்காது, எடுத்தோன்னு நடக்காது ஜி. ரஜினிகாந்த் என்பவரே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாரு. அவருக்கு மேலே இவங்கெல்லாம் நான் தெரியாமல் கேட்குறேன். ரஜினிகாந்துக்கு ரசிகர்கள் அதிகம். ஒன்லி ரஜினிகாந்த் ரசிகர்கள் அல்ல, ரஜினிகாந்த் படத்தை எல்லா அதர் ஹீரோ ரசிகர்களும் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் ரஜினிக்கு, புரிஞ்சுதா? பொதுமக்கள்கிட்ட அவ்வளோ பேர் இருக்கு அவருக்கு. அவரே வந்து பயப்படுறாரு. ஸோ ரசிகர்களை நம்பி எப்பேற்பட்ட கும்பம் நின்னாலும் வரவே முடியாது.
ஏன் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அப்ப நடிகர் விஜய் அவர்கள் ஏன்னா சூப்பர் ஸ்டார் பட்டத்தை எடுக்கிற அளவுக்கு
இல்லை, ஒருவேளை அவர் வந்து கட்சியை ஆரம்பித்து கட்சியோட இருக்கிற பெரிய பார்ட்டியோட அலைன்ஸ் போட்டு அதில் ஒரு பத்து சீட்டு பிடிச்சி அப்படியாவது சந்தர்ப்பங்கள் இருக்கும். இண்டிவிஜுவலாக வர முடியாது.
அவர் வந்து எம்ஜிஆர் போல அந்த ஃபாலோ அப் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கேப்டன் ஃபாலோ அப்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஃபாலோ அப்னு சொன்னாங்க. நீங்க அவர் கூட படங்கள் பண்ணியிருக்கீங்க, மின்சார கண்ணா, பத்ரி ரெண்டு படம் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவரோட குணமும் அவங்களோட குணமும் ஒத்து போகுமா சார்?
இல்லை, விஜய் பொறுத்த வரைக்கும் சைலண்ட்டானவர் தான். நான் பர்ஸ் பர்சனலாக கேட்டிங்கன்னா அவருடைய குணாதிசயங்கள், அவர் பழகிற விதமெல்லாம் டாப் தான். நான் அதெல்லாம் நான் வந்து மறுக்க மாட்டேன். நல்ல பையன். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பொடி பையன் அவரெல்லாம். முப்பது வைதேகாத்து ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் நூறாவது நாள் ஃபங்க்ஷன் மதுரையில் வைக்கும் பொழுது அவர் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கார். அப்போ கூட வந்தார், அவங்க அப்பா கூட சந்திரசேகர் அண்ணன் கூட வந்தார். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பழகும் விதம், பேசுகிற விதம், அதெல்லாம் ஒரு ஒரு ஆலோசித்து பண்ணுற ஆள் தான். அதிலெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது தனி மனித ஒழுக்கம், நாம் என்ன செய்யணும், நம்ம இது பண்ணால் நம்ம நம்மளால் என்ன பண்ணணுமோ அது அந்த ஒழுக்கமெல்லாம் இருக்குது அவர்கிட்ட. அதெல்லாம் மாற்றுக்க சொல். ஒரு கட்சியை ஆரம்பித்த உடனே வந்து நம்ம அமைச்சராகலாம், அது அதெல்லாம் ரொம்ப சிரமம். அதுக்கெல்லாம் ரொம்ப பாடுபடணும். இன்னும் இன்னும் சிரமப்பட்டால் வரலாம்.
ஓகே, ஏன்னா எஸ்ஏசி சார் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவரோட வழிகாட்டுதல் தான் ஒவ்வொரு படமாக பண்ணிட்டு வந்தார். அப்புறம் கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எஸ்ஏசி சாருக்கும் இவருக்குமே நிறைய மனஸ்தாபம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசாமல் இருந்தாங்க அப்படி இப்படி. பட் ஆனால் அதுக்கப்புறம் இவர் கட்சி தனியாக ஆரம்பித்து நிறைய செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்காரு. இதனால மட்டுமே அரசியலுக்கு வந்துட முடியுமா? அதாவது இலவசங்கள் கொடுத்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனித்தனியாக ரசிகர்கள் கூட்டம் போட்டால் மட்டுமே அரசியலில் ஒரு இடம் ரெண்டு இடம் பிடிச்சிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
இல்லையே, இலவசமாக கொடுத்தா ஜனங்க வந்து வாங்கிட்டு வேறு மாதிரி போட்டுருவாங்க. அதை சொல்வது ஒன்று செய்வது ஒன்று அவங்க தான். நீங்கள் இந்த பார்ட்டி ஆயிரம் ரூபா கொடுக்க, அந்த பார்ட்டி ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா, ரெண்டு பக்கம் வாங்கிக்குவாங்க. போடுறது மூணாவது ஆளுக்கு போட்டு போயிடுவாங்க. நீங்கள் வேறு. இலவசம் வந்து அன்னைக்கு வாங்கி அன்னைக்கு செலவு பண்ணுறதோடு சரி, இதுக்காகலாம் ஓட்டு வாங்குறதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா எல்லாருமே கற்றுக் கொடுத்துட்டாங்க. இவன் இவன் கொடுக்கறது ஓட்டு வாங்குறதுக்கு தான். நான் பர்டிகுலர் என்னான்னு சொல்ல, எல்லாருமே அதை வந்து கொடுத்து கொடுத்து பேர் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. இலவசம் வாங்குறது நாங்கள் வரி கட்டின காசில் தான்டா கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போங்கடா, அவன் பாட்டு வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். இலவசமாக கொடுக்கறதுக்காக ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறத விட முட்டாள்தனம் உலகத்திலே எதுவும் கிடையாது. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க வந்தால் அதுதான் உண்மை. அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொன்றும் அவங்க சொல்லி அதை செயல்படும் பொழுது அடுத்த ஒரு ஓட்டு வாங்குறாங்க. இப்போ நான் நான் வந்தானே இதை பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே பண்ணணும். பண்ணுன்னா நீங்கள் வந்து உடனே நம்புவாங்க, சரி வந்தார் பண்ணார், அடுத்தது ஓட்டு விழுகும். Very simple. NEET தேர்வு திராவிட முன்னேற்ற கழகம் வரும்பொழுது என்ன சொன்னாங்க? ஜெயிச்சு வரும்போது நீட்டை ஒழிப்போன்னா முதல் கையெழுத்து.
முதல் கையெழுத்து நீட்டு.
அப்போ அது இது வரைக்கும் அவர்களுக்கு வந்து கையெழுத்து போட தெரியலையா? நான் கேட்குற கேள்வி, நீட் தேர்வு சரி அதை விடுங்க. இந்தியாவில் நீட் தேர்வை எதிர்க்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். வேறு எந்த ஸ்டேட்டில் எதிர்க்கிறானா? அப்போ then what? என்ன நீட்டுங்கிறது என்ன? எந்த எந்த துறை அது? மருத்துவத்துறை சார். ஒரு உயிரை காப்பாற்றுற ஒரு தொழில் பண்ண போகிறவன் படித்து வர ஒரு தொழில். அப்போ அதில் நூற்றுக்கு நூற்றி ஒரு மார்க் வாங்குறவனா இருந்தால் தான் அது கரெக்டு.
இது வரைக்கும் டாக்டர் ஆனவங்களாம் சார்
அது அதனால தான் நிறைய பேர் கவர்மெண்ட் ஆஃபீஸர் சாகுறான். அறகொ அறகுறை படிப்பு ஆகாது சார். அதில் மட்டும் சென்டம் இருக்கணும். ஒரு மருத்துவங்கிற உயிரை காப்பாற்றுற தொழில்.
பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க பெரிய ஸ்கூலில் படிப்பாங்க சார். சின்ன குடும்பத்தில் பிறந்தவங்க வந்துட்டு படிப்படியாக அரசு பள்ளியிலேருந்து படித்து வரணும் சார். அதனால தான் அந்த ஜாதி பிரிவை வச்சு இவங்களுக்கு இவ்வளோ சீட்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க.
அப்புறம் அப்து அப்துல் கலாம் என்ன சிரமப்பட்டு தான் பெரிய விஞ்ஞானி ஆனார்.
ஓகே, அப்துல் கலாமுக்கு அடுத்து இன்னொரு ரெண்டு பேர் சொல்லுங்களேன் சார்.
ஏன் ஒவ்வொருத்தரும் வாங்கங்கிறேன் சார். நான் யாரை பற்றி சொல்ல, நீ வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்தியா, வளர்ந்து வர்றியா, உன் அறிவால் நீ முன்னுக்கு வா.
ஓகே,
அறிவே இல்லாமல் காசு கொடுத்து பணம் கொடுத்து நீ வந்து பெரிய விஞ்ஞானி காமிச்சக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன்.
அதெல்லாம் பணக்கார வீடு தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் சார்.
பணக்காரங்க வந்து
அப்படிதான் காசு கொடுக்குறாங்கன்னா அவன் பணக்கார வீடாக தானே இருக்கணும்.
அந்த காசு கொடுத்து பண்ணுறது யாருப்பா? காசு வாங்கிட்டு பண்ணுறது யாரு? அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது யாரு?
நீட்டு வைக்கணும்னு சொல்றீங்களா வேணான்னு சொல்றீங்களா சார்?
நீட்டு கண்டிப்பாக வைக்கணும்.
அந்த ஜாதி ரீதியான சீட்டு கொடுக்கக்கூடாது, வரவே கூடாது.
அங்கே உள்ளே வரவே கூடாது.
படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என் சீட்டு.
படி நீ படித்து நூற்றுக்கு நூறா போ, டாக்டரை போ.
இது வரைக்கும் அப்படி படித்த டாக்டர்லாம் பாதி பேர் கொள்றது தான் படிச்சிருக்காங்க.
அது எனக்கு தெரியாது இல்லையே.
இல்லை நீங்கள் சொன்னீங்க அப்படி படித்த ஆள்லாம் கவர்மெண்ட்.
ஆமாங்க, அறகுறை படிப்புள்ள வந்து அப்படித்தான் இருக்கான். ஏங்க ஒரு ஊசி வந்து எல்லாருமே கரெக்டாக போட்டுறாங்க, தெரியாமல் கேட்குறேன். எத்தனை பேர் வந்து நர்சிங் படிச்சுட்டு வர்றாங்க?
ஒரு ஊசி கரெக்டாக போடுற ஏதாவது ஒரு மைனஸ் ரெண்டு மைனஸ் இருக்கும். ஊசி தப்பாக இன்ஜெக்ட் பண்ணால் வீங்கிக்கும் தெரியுமா? அப்புறம் அப்போ அது அறகுறை படிப்பு தான். நீங்கள் எல்லாத்துலேயுமே அறகுறை இருக்குது. அந்த அறகுறை இந்த உயிர் விஷயத்தில் இருக்கக்கூடாது.
நீட்டு படிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு இதே இருக்காது.
இருக்கு, டெஃபினட்டாக இருக்கும்.
ஸோ சீமான் அவர்கள் ஆட்சியை பிடிப்பாங்கன்னா ஒரு முப்பது லட்சம் மக்கள் வந்து கடைசி எலெக்ஷனில் வாக்குகள் போட்டிருக்காங்க. சீமான் அவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, வரவே முடியாது. அவர் சினிமாக்காரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அவரே சினிமா கா முகத்தை காமிச்சதுனால அவரையே தெரியும். சினிமாக்காரர் கிண்டல் பண்ணிட்டுருக்காரு. அவரே யார்? சினிமா டேரக்டராக நடிகராக வந்தவர் தானே. அப்புறம் அவர் எப்படி பேசலாம்? சும்மா சார், சும்மா கத்தி பேசுனாலும் ஓட்டு விழுகாதுங்க, விழுகவே விழுகாதுங்க. சீமான் நிலைமை அதுதான். கூட்டணி வைக்கலாம், தனித்து வரவே முடியாது. பத்து சீட்டும் கூட பிடிக்க முடியாது.
வாக்குகள் எண்ணிக்கை மட்டும் கூட்டே போ சார். பதினேழு லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் இப்போ வந்துருச்சு. அடுத்த எலெக்ஷனில் ஐம்பது ஒன்று போகும்னு சொல்கிறாங்க. அது அப்படியே ஏறுமா சார்?
அது ஏறிட்டே இருக்கும். நான் இன்டர்வியூ கொடுத்ததே பத்து இருபது லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. நான் கொடுத்துட்டே இருப்பேன், அது போயிட்டே தான் இருக்கும். அதுக்காக அனுமானம் வந்து வீடு தேடி வந்து நீ தான் அடுத்த சீம்னா கொடுக்க மாட்டான். அது ஏறும் கூட்டமெல்லாம். கூட்டம் எல்லாத்துக்கும் வருதுங்க. யாருக்கு வரலன்னு சொல்கிறீங்க? இந்துக்கள், இந்துக்களுடைய இது, இந்துக்கள் அந்த இதே தான் பேசுகிறாங்க. பிஜேபி வந்துட்டு இந்துக்களை தான் தூக்கி விடுறாங்க, எல்லாத்தையும் அவுக்குறாங்கிறான். ஒவ்வொரு நாளும் கோயிலில் போய் பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் சாமி கும்பிட்டு வர்றாங்க. அப்புறம் வந்து அவங்க தான் இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவனே இந்துக்களாக இருந்துகிட்ருக்கான். அப்புறம் இந்தியானா இந்து நாடு தான். இதில் என்ன பெரிய டவுட்டு? அதெல்லாம் கிடையாது. சும்மா நான் தமிழர், நீ தெலுங்கரு, நீ இந்திக்காரரு, இதெல்லாம் சும்மா டக்கால்ட்டி. நான் அதிகமாக சொல்ல வரல. பெரிய திராவிட கட்சி இரண்டை தவிர அதோட கூட்டணி போடாமல் எவனும் தனித்துவமாக ஜெயிக்கவே முடியாது.
யார் வேணா வாழலாம், நான் தான் ஆளுவேன் அப்படின்னு சொல்லுவார் சீமான்.
யார்? அது அது சினிமா வசனம் பேச பேசலாம். நான் சினிமாவுக்கு நல்லா கை தட்டுவாங்க.
எல்லாரும் ஒன்றா நிற்போம், நாங்கள் மட்டும் முன்னா நிற்போம் அப்படின்னு சொல்லுவார்.
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஓவர் பேச்சு அதெல்லாம். அது ஏன்னா அப்படி பேசணுங்கன்னா வீழ்ந்ததெல்லாம் சரித்திரத்தில் இருக்குது. நான் என்ற அகந்தை ஒரு மனிதனுக்கு வந்தாதான் காலி. வரக்கூடாது, வரக்கூடாது சார். நீங்கள் வந்து கூட்டத்தை பார்த்தாலே கணிக்காதீங்க. ஓட்டு போடுறேன்னு கூட்டமாக போய் மொத்தமாக போடுறாங்க, அதுதான் ஓட்டு.
நடிகர் அனுமோகனா வாய்ப்பு கேட்டது அதிகமா சார், வாய்ப்பு வந்தது அதிகமா சார் உங்களுக்கு?
வாய்ப்பு கேட்டதை தெரு தெருவாக அலைஞ்சிருக்கு. நீங்கள் வேறு. வாய்ப்பு வாய்ப்பு கேட்காம எவனும் வந்தது இல்லைங்க. அந்த காலத்திலிருந்தே சென்ட்ரல் ஸ்டுடியோ வாசலில் நின்றவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். சென்ட்ரல் ஸ்டுடியோ வாசல் நின்றவர் தான் கலைஞர் கருணாநிதி. சென்ட்ரல் ஸ்டுடியோ வாசல் நின்றவர் தான் எம் எஸ் விஸ்வநாதன். பெரிய பெரிய தலைக்கு பூரா கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோ வாசல் நின்னவங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கள் ஃபாதரே ஒரு தடவை அதுக்குள்ளே வந்து ஆர்மிக்கு ஒரு குடோன் கொடுத்துருந்தாங்களா. எங்கள் ஃபாதர் ஆர்மி மேன். உள்ள குடோனுக்கு வேனில் போவாராம். போகும்போது ஒரு தடவை கலைஞரே வேனில் ஏற்றுக்கொண்டே உள்ளே விட்டுருக்காராம். எங்கள் அப்பா சொல்லுவார். ஸோ வந்து அங்கிருந்து படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க தான் இவங்கெல்லாம். சும்மா வந்தோடனே அனுமான் வந்தோடனே டேரக்டராக நினச்சிங்களா? தெரு தெருவாக அலைஞ்சிருக்கு. நீங்கள் வேறு. வெறும் இருபத்தஞ்சி ரூபா வாங்கிட்டு பதினேழு ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு ஏழு ரூபாயில் ஒரு மாதம் தங்கியிருக்கேன் சென்னையில் செவன்ட்டி ஃபோரில். இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, கஷ்டப்படாமல் எதுவும் நடக்கவே நடக்காது. கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். கஷ்டப்படாமல் கிடைக்கிறது கஷ்டப்படாமையே போயிடும். இதுதான் நட உண்மை. அதுதான்.
ஒரு நடிகர் வளரும் போது நைன்டிஸில் வர்றாருன்னா அவர் டூ கே வரைக்கும் போயிட்டு இருக்காரு, two two thousand twenty three இப்போ வரைக்கும் கரண்ட்டில் வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் கூட நடித்த சக நடிகர்கள்லாம் அங்கேயே முடிஞ்சிருவாங்க. அடுத்த ஒரு பத்து பத்து படங்கள் தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த நடிகர்கள் வளர்ந்துட்டே தான் போவாங்க. அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் இந்த கீழே இருக்க நடிகர்களை பார்ப்பாங்களா சார்?
இல்லையா, அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும். இப்போது ஒரு ஹீரோ ஹீரோ தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. எந்த ஹீரோ வந்தாலும் ஹீரோ ஹீரோ தான். அவங்க சப்போர்ட் பண்ணுற ஆர்டிஸ்ட்டு வந்து அந்தந்த டைமுக்கு மாறுவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பீரியட் தான். ஒரு அனுமோகன் வந்து படையப்பால் நடித்தார்னா அந்த படையப்பால் ரஜினி சார் நடித்தது அது பேரே எனக்கு. வெறும் அனுமோகன் போய் அந்த டைலாக் பேசுனா துப்பிட்டு போயிருப்பாங்க. அது அவரோட நடித்ததுனால் நான் வந்து பப்ளிசிட்டி ஆனேன். அதை வச்சுக்கிட்டு பத்து படம் போகுது. அப்புறம் இதையே நான் பண்ணிட்டு இருக்கும்போது சரி வந்து அடுத்த ஆள் வந்துடுவார். என் என் மாதிரி கேரக்டர் அடுத்த ஆள் வந்துடும். அப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஹீரோ அங்கே இருந்துகிட்டே தான் இருப்பார். இப்போ இன்றைய காலகட்டத்திலையும் ரஜினிகாந்த் அவர்கள் என்ட்ராகி கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வரப்போகுது. எழுபத்தாறு கிட்டத்தட்ட வந்துருச்சு, ஐம்பது வருஷம் நே நெருங்கிட்டார். ஆனால் இன்றைக்கி வந்து நேற்று பிறந்த குழந்தை ஒரு சினிமா பார்த்து சொல்கிற அளவுக்குள்ள ஒரு குழந்தைங்கோட ரஜினி ஃபேனாக இருக்குது. அப்போ இதுதான் தலைமுறை நடிகைங்கிறது. இப்போ நாமும் ரசித்தோம், நம்மளுக்கு அப்புறம் வந்து குழந்தையும் ரசிக்குது, இப்போ வர்ற குழந்தைகளும் ரசிக்குது. அப்போ மூணாவது தலைமுறையும் ரசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் சூப்பர் ஸ்டாரு. அதுதான் உண்மை.
ஓ அலும்ப பார்த்தவன் கொப்ப விசில கேட்டவன் அதுதான்.
அதனால் அந்த ஸ்டைல், அதாவது இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளும் அந்த பழைய படங்களை பார்க்கும்போது அந்த ஸ்டைல் இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளுக்கு பிடிக்குதுங்கிறேன்.
ஓகே,
ஸோ அதுதான் ரெக்கார்ட் பிரேக் அவர் பண்ணது. அதனால தான் அது சூப்பர் ஸ்டார்.
எனக்கு ஒரு டவுட் சார். அப்படி செவன்டீஸில் அந்த வந்தப்போலாம் அதுக்கப்புறம் அஜித், விஜய், தனுஷ் நிறைய பேர் வந்துட்டாங்க, சிம்பு. ஆனாலுமே சூப்பர் ஸ்டாரை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேறீங்க சார், அது ஏன் சார்?
அதுதாங்க மூணு மூணு நாலாவது ஜெனரேஷன் வந்தாலும் அவரை ரசிக்கிறாங்கங்கிறேன்.
ரஜினி சார் வந்து நாலு ஜென்ரேஷன் சார், விஜய் சார் வந்து மூணாவது ஜென்ரேஷன் வந்துட்டாரு. அப்போ கூட ஒரு போட்டியாக சொல்ல மாட்றாங்க. ரஜினிக்கு ஈக்குவலாக விஜய் போட்டியாக வந்துட்டார்லாம் சொல்லவே மாட்றாங்க. ரஜினி ரஜினி தான் அப்படின்னு சொல்றீங்களே சார், அது ஏன்? அது
அது அவர் அவருடைய ஸ்டைல் பிடிக்குதுங்க.
நீங்களே சொல்றீங்க.
இல்லை அதுதாங்க அவர் ஸ்டைல், அவர் நடை உடை பாவனை சொல்லும் விதம். இது விஜய் பண்ணுறதில்ல. விஜய் அவரோட தனி ஸ்டைலு, அதனுடைய ரசிகர் அவ்வளோதான். அந்த ரசிப்புத்தன்மை எல்லாருக்குமே பிடிக்குது. நான் தான் சொன்னேன், ரஜினிகாந்துக்கு எல்லா கட்சி தொண்டர்களும் போய் படம் பார்ப்பான், புரிஞ்சா? எல்லா கட்சி தலைவர்களும் அவர் படத்தை பார்த்துருவாங்க, எல்லா கட்சி பொதுமக்கள் எல்லா பொதுமக்களும் பார்த்துருவான். உங்களுக்கு புரிஞ்சுதா? எல்லா ரசிகர்களும் எல்லா பொதுமக்கள் எல்லா அரசியல் சமூகம் எல்லாருமே பார்க்குறான். அப்புறம் அவர் தான் நம்பர் ஒன்று. ரீசன் அதுதான். ஏன்னா அவருடைய ஸ்டைலு எல்லாருக்கும் பிடிக்குது, அதுதான் உண்மை. இவருக்கு ஒரு ஸ்டைலு. ரெண்டாவது, ரஜினி அவர்கள் உள்ளே என்ட்ராய் வரும்பொழுது அந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைகள், அந்த sentiment, action, family drama, comedy அந்த ஆர்டர்லேயே தான் வந்தார். இப்போ இருக்கிற கதைகள் அப்படி எந்த கதையை எடுத்தாலும் அடிதடி ரகளை ஃபை இதையே பண்ணிட்டு தான் ஜனம் போர் அடிச்சிடும். புரிஞ்சுதா? அவர் வளர்ச்சி அதுதான். ஒவ்வொரு கதைகளுக்குள்ளேயும் நுழைஞ்சு வந்தார். இவங்க ஒரே கதை, கஞ்சா கடத்துறது, செயின் பறிச்சுட்டு போகிறான், அவனை பிடிக்கிறது இவனை பிடிக்கிறது, ஒரே கதையை அந்த கதையை வந்து ஒரு ரெண்டே சீனில் முடிக்கலாம். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு எண்பது சீனில் உட்காந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டு சீனில் சொல்கிற விஷயத்த எண்பது சீனில் ஓட்டிடுவோம். ரெண்டாவது, இன்றைக்கி திரைப்படங்களில் காமெடி கிடையாது, காது கொடுத்து கேட்குற பாட்டு கிடையாது, நல்ல காமெடி கிடையாது. ஒரு ஹீரோ உள்ளே வந்தார்னா முதல்ல ஒரு பாட்டு பாடுவார், இல்லைன்னா எடுத்துன்னு ஃபைட் பண்ணுவார். அப்புறம் பார்த்தா படம் பூரா ஃபைட் பண்ணிகிட்ருப்பார். அப்புறம் எண்டில் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி நம்ம வெளியே போது நம்ம ஃப்ரெண்டுகளை விட்டு ஃபைட் பண்ணிவிட்டு நாம் வெளியே வருவோம். ஏன்டா இந்த படத்தை கூப்பிட்டு வந்தேன்னு அவனை நான் திட்டமும் அவன் என்ன திட்டமும் எங்களுக்குள்ள போய் லியோன்னு நான் சொல்ல, பொதுவாக இன்றைக்கி வர எல்லா படமும் எல்லா படமுமே ஒரே ஒரே ஆக்ஷன் பிளாக்காக இருக்குது.
leo படத்தை சொல்கிறீங்களா சார்?
நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு தப்பாக ஒரே விஷயத்தை க மனசில் பதிய வச்சு ஒரு ஒரு வழி பண்ணுறாங்க.
ஓகே, இறுதியாக ஒன்றே ஒன்று சார், கதைகளில் போன படங்கள் போய் கோடிகளில் போன படங்கள் வந்திருக்கின்றன அப்படின்னு தான் சொல்லலாம்.
அதுதான்
நம்ம தமிழ் சினிமா பல கோடிக்கு போயிட்டு இருக்கே சார், அது கதைக்காக போதா கதாநாயகர்களுக்காக போதா?
பொதுவாக வந்து ஒரு சினிமா ஜெயிக்குதுன்னா பேஸ் வந்து கதை திரைக்கதை தான். கதை திரைக்கதை சரியில்லைன்னா எவ்வளோ கொம்பாதி கொம்பம் நடித்தாலும் ஓடாது. கதை திரைக்கதை தான் முக்கியம். சின்ன படங்கள் ஓடி தெரியுமில்ல உங்களுக்கு? இப்போ அந்த நம்ம இந்த இவர் நடித்தானே என்ன படம், நம்ம விடுதலை விடுதலை சூரி சூரியன் அவர் காமெடி ஆக்டர் தானே, அவர் நடித்து விடுதலை நல்லா போச்சுல்ல.
குட் நைட்டு, காக்கா, யோகி பாபு, விடுதலையா, சூரி சூரி பயங்கரமாக போச்சு
அப்போ என்ன ஸ்கிரிப்டு? ஸோ எந்த காலத்துலேயும் ஸ்கிரிப்டு தான் ஜெயிக்கும். ஸ்கிரிப்டு நல்லா இல்லைன்னா எம்ஜிஆரும் தோற்றுருக்காரு, சிவாஜியும் தோற்றுருக்காரு, ரஜினி, கமல், அஜித், விஜய் விஜய் எல்லாருமே தோற்றுருக்காங்க. ஸோ ஸ்கிரிப்டு தான் மெயின். அது நல்லா இருந்ததுன்னா அது யார் நடித்தாலும் ஓடும். ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கும். பட் இன்றைக்கி எப்படின்னா தியேட்டருக்கு குறைஞ்சிருச்சு. தியேட்டருக்கு போய் ஒரு ஃபேமிலியோட படம் பார்க்குற அந்த போக்கும் மாறிடுச்சு. இப்போ குடும்ப கதைகள் என்பது பூரா சீரியல் ஆக்கிட்டாங்க. ஸோ சீரியல் என்பதை வீட்டில் பெண்கள் வந்து மாவாட்டிட்டு காப்பி போட்டுக்கிட்டே பார்த்துக்கிட்டே தான் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு வசதி ஆகிப்போச்சு. ஸோ தியேட்டர் க்ரௌடு வராது. இந்த தியேட்டருக்கு வர க்ரௌடெல்லாம் யாருன்னா ரசிகர்கள் மட்டும்தான். அந்த ரசிகர்கள் கும்பல் ஒரு பத்து நாளைக்கு தாங்கும். இது பதினோராவது நாள் ஓடுறதெல்லாம் அம்பக்கு.
பத்து நாளைக்கு.
அதெல்லாம் சும்மா வெளி வேஷம் ஓட்டிக்கிறது, பிளாக் ஒயிட் ஆக்குறது.
ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியாக யார் சார் சிஎம் ஆவா தமிழ்நாட்டில்?
நிச்சயமாக நல்ல கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான் சிஎம் ஆவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகம் அழியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி சார் நடக்கும்?
இல்லை, அழிவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. எலெக்ஷன் பாட்டுக்கு நடக்கும், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை சார். சார் அது ஒரு ஒரு அழிவு வருதுன்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் கதை முடிஞ்சுங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து அது என்ன வருஷக்கணக்காக அப்படியே நடந்துட்டு. தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் மழை பெஞ்சுது போன மாதம், கரெக்ட் பண்ணிட்டு வர்றாங்கல்ல, அப்படி தான்.
ஆமாம், அப்படிதான்.
சும்மா அதுக்காக வந்து அதுக்கும் எலெக்ஷனை ஏன் போய் சம்மந்தப்படுத்துறீங்க?
ஓகே,
ஒருவேளை அது வந்து எலெக்ஷன் நின்று போய் அது நடந்தாலும் அது எனக்கு தெரியாது. பட் எல்லாமே நல்லதாக நினைப்போம், நான் சொல்கிறது அவ்வளோதான். பட்டு இருபத்தி நாலு இந்த ஆண்டு வந்து ஒரு அரசியல்வாதிகளுக்கும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஆண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம்
இல்லை, அது கலைத்துறை நீங்கள் எல்லாமே கலை சார். கலைத்துறைங்கிறது not only cinema, not only serial, not only YouTube. நான் அதை சொல்ல, கலைங்கிறது ஒரு ஹோட்டல் வச்சு நடத்த பெரிய கலை. ஒரு சிற்பம் வடிக்கிறான்ல, அது ஒரு கலை. ஆக கலை சம்பந்தப்பட்ட எந்த தொழிலில் இருந்தாலும் அவன் சிறப்பாக வருவான். அதை விட இன்னொன்று குறிப்பாக சொல்கிறேன், இது ஜோசிகாரன் மற்றவங்க நம்புறாங்க நம்ப முடியாது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு யாரெல்லாம் இந்த கலைத்துறைக்குள்ள நுழைஞ்சாங்களோ, எல்லா துறையும் சொல்ல, கலை கலைக்குள்ளே இருக்கிற எல்லா மறுபடியும் ரீஎன்ட்ரி அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கடவுள் இன்னும் அள்ளி கொடுக்க போகிறாரு. இது வந்து நான் இப்போ நட நடந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, வர குரு பயிற்சியில் வச்சு தான் சொல்கிறேன். ஸோ சிறப்பான ஆண்டு அரசியல்வாதிகளுக்கும் சினிமா துறைக்கும் இந்த ரெண்டையுமே வந்து கட்டி காப்பாற்றுறது மக்கள். ஸோ இது ரெண்டு சிறப்பாக இருந்ததுன்னா மக்களும் சிறப்பாக இருப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ நல்லதே நடக்கட்டும். இயற்கையை வேண்டிக்குவோம், எந்த அழிவும் இல்லாமல் இயற்கை என்ற கடவுளை வேண்டிக் கொண்டால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம், சுபிட்சமாக இருப்போம்.
கண்டிப்பாக சார். நீண்ட நேரம் நிறைய கேள்விகளுக்கு முகம் சுளிக்காமல் அவ்வளோ அழகாக பதில் சொன்னீங்க சார். அதுக்காக சிட்டி பாக்ஸ் நேரில் நேரில் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களை எல்லாம் சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ இதுக்கப்புறம் அடுத்த மீட்டிங்கில் நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பாம்பு பொத்து அனுபவனுங்க. போயிட்டு வாரமுங்க.